எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Foodma Samayal. இன்றைக்கி ஃபுட்மா சமையலில் என்ன ரெசிபியாக ரொம்ப சிம்பிளாக குயிக்காக சட்டு புட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு snacks வெரைட்டியை தான் பார்க்க போகிறோம். டீ கடையில் கிடைக்கக்கூடிய மைதா மாவில் செய்யக்கூடிய ஒரு அப்பம் தான். அளவுகளை மட்டும் சரியாக ஃபாலோ பண்ணுங்கள் வீடியோவில் உள்ளது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு சூப்பர் மாஸ்டராகவே உங்கள் வீட்டில் ஆயிடலாம். ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக சர்க்கரையும் 2 ஏலக்காயும் போட்டு பொடி பண்ணி அப்படியே தனியாக வச்சுருங்க. அடுத்து நம்ம இந்த அப்பம் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு அரை கப்பு சர்க்கரைனா ரொம்ப சுகராக இருக்கும். அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் ரவை, கொஞ்சமாக ஆப்ப சோடா, கொஞ்சமாக சுக்குத்தூள், கொஞ்சம் உப்பு. அடுத்து பொடி பண்ணி வச்சுருக்க இந்த சர்க்கரையும் ஏலக்காய் தூளும். ஆப்ப சோடா சேர்க்கும்போது புதுசாக இருக்கிற மாதிரி ஆப்ப சோடாவை சேர்த்துக்கோங்க. ரொம்ப பழசாக இருந்துச்சுன்னா இந்த அப்பம் வந்து குண்டு குண்டாக வராமல் போயிடும். அதனால தான் புதுசாக வாங்கி ஆப்ப சோடாவை மட்டும் சேர்த்துக்கோங்க. மைதா மாவு ஆப்ப சோடாலாம் உடம்புக்கு கெடுதல் தான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம், தப்பு இல்லை. மாவை நல்லா கலந்து எடுக்கணும், இது ரொம்ப முக்கியம். அடுத்து இதில் 1/4 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால். இந்த பால் எதுக்கு சேர்க்கணுன்னா அப்போ வந்து அந்த காஞ்சி போகாமல் ஈரப்பதமாக இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் ஃப்ளப்பியாக கிடைக்கிறதுக்கு இந்த மில்க் வந்து சப்போர்ட் பண்ணும். தண்ணியோட அளவு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். கொஞ்சமாக அதையும் ஊற்றிட்டிங்க இந்த சர்க்கரை மெல்ட் ஆயிரும், கையோட சூட்டுக்கும் மாவு இலகலாக மாறிடும். அதனால் இந்த மாவோட தன்மை ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மாவை கட்டிகள் இல்லாமல் ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான் இந்த பலகாரம் செய்கிறது. ஒரு 5-10 நிமிஷத்துக்குள்ளே சுட்டு எடுத்துடலாம். மாவை கட்டிகள் இல்லாமல் கரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவை விரல்களுக்குள்ளே புகுந்து வர்ற மாதிரி மாவை அடித்து கரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு இந்த இனிப்பு அப்பத்துக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாவை கரைச்சமாக சுட்டமான்னு இருக்கணும். கொஞ்ச நேரம் வச்சிங்கனாலும் இந்த மைதா மாவு பேஸ்ட்டு கணக்காக மாறிடும். அதனால் கரைச்சமாக சுட்டமான்னு பார்த்துக்கோங்க. மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் வராது. அது மாதிரி நல்ல அடிக்கனமான பாத்திரமாக இருக்கணும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா உடனே கலராக மாறிடும், வேகாமல் போயிடும். அது மாதிரி நீங்கள் மாவு நல்லா கரைச்சிருந்தீங்கன்னா கீழே போய் உக்காராமல் அதுவாகவே மேலே எலும்பி வரும். அது மாதிரி மேலே இந்த மாதிரி எண்ணெயை தெளித்து விட்டிங்கன்னா மேல் சைடும் நல்லா குண்டாக உப்பி வருவான். அது மாதிரி இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சுனாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஊற்றி எடுத்தீங்கன்னா டீ கடையில் கிடைக்கக்கூடிய மைதா மாவு அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த அளவுகளில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் இருக்கும். நன்றி.